எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். இந்த யூடியூப் வழியாக பார்க்குற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இன்றைக்கி ஒரு ஓய்வு நாளை குறித்து தான் பார்க்க போகிறோம். ஆமென். பின்பு அவர்களை நோக்கி, மனுஷன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. இந்த ஜனங்களோட இயேசுவானவர் பேசி கொண்டு வருகிறார். என்ன பேசி கொண்டிருக்கிறார்? பின்பு அவர்களை நோக்கி, ஜனங்களை நோக்கி இயேசு, மனுஷன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. மனுஷன் யார், எதுக்காக ஓய்வு உண்டாக்கப்படவில்லை? ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. ஓய்வு நாள் மனுஷனுக்காக உண்டாக்கப்பட்டது. ஓய்வு நாள் மனுஷனுக்காக உண்டாக்கப்பட்டது. ஆகையால் மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார் என்றார். அதாவது ஒரு மனுஷன் என்ன பண்ணுறாரா, அவர்களை நோக்கி, மனுஷன் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. மனுஷன் ஓய்வு நாள் மனுஷனுக்காக உண்டாக்கப்பட்டது. ஏன் மனுஷனுக்காக உண்டாக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால், அவர் எப்படி 6 நாளும் எல்லா சிருஷ்டியும் படைத்து 7 நாள் ஓய்ந்து இருந்தாரோ, அதே போல் தன் சாயலிலே மனிதர்களை படைத்து அவர்களை என்ன பண்ணுறாரு, 6 நாள் என்ன பண்ணு, நீ வேலை செய்து உன் இஷ்டப்படி நீ சந்தோஷமாக இரு. ஆனால் 7 நாளும் நீ என்ன பண்ணணும், ஓய்வு நாளிலே ஆசரிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு பெரிய ஒரு சத்தியத்தை இந்த ஜனங்களிடத்திலே சொல்லி கற்றுக் கொடுக்கிறார். ஓய்வு நாள் எதுக்காகமா? மனுஷனுக்காக உண்டாக்கப்பட்டது. ஆகையால் மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார். அங்கே போகும் பொழுது, ஓய்வு நாளிலே போகும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் பார்க்கிறோம். ஏன் பார்க்க வேண்டும்? ஓய்வு நாளில் எதற்காக போக வேண்டும்? நம்ம 6 நாளும் வேலை பார்க்குறோம், கஷ்டப்படுறோம், எல்லா வேலையும் பார்க்குறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் 7 நாளும் நம்ம எழுந்து போகணுமா? சபைக்கு போய் தான் ஆகணுமா அப்படின்னு நம்ம பார்ப்போமானால் போய் தான் ஆக வேண்டும். ஏனென்றால் மனுஷகுமாரன் ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார். ஓய்வு நாளுக்கும் ஆண்டவராய் இருக்கிறார். அங்கே போகும் பொழுது ஆண்டவரை நம்ம பார்ப்போம். ஏதோ ஊழியக்காரன் இப்போ ஒர்ஷிப் பண்ணி நல்லா பாட்டு பாடி துதித்து பிரசங்கம் பண்ணிட்டா வந்து அவங்கள பார்க்க போகிறது அல்ல. அங்கே போகும் பொழுது அவர்கள் மூலியமா உங்களுக்கு வரவேண்டிய ஆசீர்வாதங்களை வரும். அதனால தான் ஆண்டவர் வந்து அந்த ஓய்வு நாளை அவர் ஏற்படுத்துகிறார். என் ஜனங்கள் சீர்கெட்டு போகக்கூடாது, ஒவ்வொரு நாளும் சீர்பட வேண்டும் என்பதற்காக ஒரு வாரத்திலே ஒரு நாள் என்ன பண்ணுறார், வைக்கிறார். நீ போய் என்ன பண்ணணும், அந்த நாளிலே கடவுள் அங்கே வருவார், நீ என்ன பண்ண அங்கே போ என்று ஜனங்களுக்கு இந்த ஓய்வு நாளுக்கு ஆண்டவராக இருக்கிறவரிடத்திலே போகும்படியே செய்கிறார்.
ஏன் போக வேண்டும் அப்படி என்பதை நம்ம பார்ப்போமானால், அவர் நடந்து போகையில் அல்பேயுவின் குமாரனாகிய லேவி ஆயத்துறையில் உட்கார்ந்திருக்கிறதைக் கண்டு, எனக்கு பின் சென்று வா என்றார். அவன் எழுந்து அவருக்கு பின் சென்றான். பிரியமானவர்களே, நிறைய இடங்களிலே நம்ம பார்க்கும் பொழுது ஒரு சபையிலே பேர் சொல்லி அழைத்து உன்னை கர்த்தர் ஊழியக்காரனாக உன்னை அழைக்கிறார் சொல்லப்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். வியாதி சுகமாகிறதை பார்க்கிறோம். பாவிகள் மனம் திரும்புகிறதை பார்க்கிறோம். ஒரு தீர்க்கதரிசி மூலியமாக என்னை ஊழியக்காரனாக அபிஷேகம் பண்ணப்பட்டது இந்த சாட்சிகளை நாம் பார்க்கிறோம். அதற்காக தான் மனுஷனுக்காக ஓய்வு நாளை ஆயத்தப்படுத்தினார். அப்பொழுது அவனுடைய வீட்டிலே அவர் போஜன பந்தி இருக்கையில், இந்த சீஷனை பின் சென்று வான்னு சொன்ன அவன் வீட்டுக்கு அவர் போகிறார். அப்பொழுது அவனுடைய வீட்டிலே அவர் போஜன பந்தி இருக்கையில் அநேக ஆயக்காரரும் பாவிகளும் அவரோடு கூட வந்திருந்தபடியால் அவர்களும் இயேசுவோடும் அவர் சீஷரோடு கூட பந்திருந்தார்கள். பாவிகள் இருக்கிறார்களாம் இயேசுவோட. அவர் போஜன பந்தி இருக்கையில் அநேக ஆயக்காரரும் பாவிகளும் அவரோட கூட வந்திருந்தபடியால் அவர்களும் இயேசுவோடும் அவர் சீஷர்களோடும் கூட பந்திருந்தார்கள். ஏன் இவர் கடவுள் நான் தான் மனுஷகுமாரன் சொல்லுகிறார், பாவத்தை தீர்க்க வர தேவ ஆட்டுக்குட்டின்னு சொல்லுகிறார், ஆனால் இவர் பாவிகளோட உட்கார்ந்துருக்கிறாரே, என்ன இது அப்படின்னு பார்க்கிறார்கள். பிரியமானவர்களே, அவருடைய நிழலிலே வரும் பொழுது, அவர் பந்தியிலே இருக்கும் பொழுது, சபையிலே இருக்கும் பொழுதுதான் நாம் பாவியாக இருக்கப்பட்டவர்கள் அந்த பந்தியிலே இருக்கும் பொழுது நீதிமானாக ஆக்கப்படுகிறோம். வியாதி உள்ளவர்களாக போகும் பொழுது அங்கே சுகம் பெற்றவர்களாக நாம் மாறப்படுகிறோம். அங்கே வெறும் ஒரு சாதாரண ஒரு மனுஷனாக போகும் பொழுதுதான் அங்கே ஒரு பெரிய ஒரு ஊழியக்காரனாக அழைப்பு அங்கே அழைக்கப்பட்டு வருகிறது. நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். அவர் ஆயக்காரோடும் பாவிகளோடும் போஜ பண்ணுகிறதை வேத பாரகரும் பரிசரும் கண்டு அவருடைய சீஷரை நோக்கி, அவர் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறது என்னவென்று கேட்டார்கள். அவரோட சீஷர்களை கூப்பிட்டு என்ன பண்ணுறாங்க ஜனங்க கேட்குறாங்க, இவர் என்ன ஆயக்காரோடு இருக்கிறார், பரிசரோடு இருக்கிறாரு, போஜனம் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவரை கேட்காம சீஷரை நோக்கி என்ன பண்ணுறாங்க, சீஷரை நோக்கி அவர் ஆயக்காரோட பாவிகளோட போஜனம் பண்ணுகிறது என்னவென்று கேட்டார்கள்.
அப்போ இந்த கேட்டுட்டு இருக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார் பாருங்கள், என்ன சொல்லுகிறார்? இயேசு அதை கேட்டு, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை, நீதிமான்களுக்கு அல்ல பாவியே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்றார். பிரியமானவர்களை, நிறைய பேர் இயேசு எனக்காக ஏன் மரிக்க சொன்னேனா, சிலுவை சுமக்க சொன்னேனா, நான் ஜீவனை கொடுக்க சொன்னேனா? நான் கேட்குறேன், டாக்டராலே கைவிடப்பட்டவர்கள் கோடி பேர் இருப்பாங்க, சுகம் பெற்றவர்கள். ஐயோ இவனை மாற்றவே முடியாது, திருத்தவே முடியாதுன்னு கையை கழுவினப்போ கையை கழுவி இவனை ஒளிஞ்சா போகிறேன்னு சொன்ன தாய் தகப்பனே, கூட பிறந்தவர்களை தள்ளி விடப்பட்ட எத்தனையோ சகோதர சகோதரிகளை ஆண்டவர் தூக்கி அவனை பெரிய நீதிமான் ஆக்கினார். இவளை மாற்றவே முடியாது, இவளை திருத்தவே முடியாது, ஐயோ இவங்க கடன் பிரச்சனை அகப்பட்டிருக்காங்க, இவங்களை காப்பாற்றவே முடியாதுன்னு சொல்லி தள்ளப்பட்ட குடும்பங்களை கையில் எடுத்து அவர்களை உயர்த்தி வைத்திருக்கிறார். ஏன்? பாவிகளை குணமாக்க, பாவிகளுக்கு தான் அவர் வந்தாரே தவிர வியாதி உள்ளவர்களுக்கு, அதுக்கு தான் சொல்ல இயேசு அதை கேட்டு அவங்க சீஷர் இடத்துல தான் கேட்குறாங்க. ஆனால் இயேசு எப்படி பார்க்குறாரு பாருங்க. நம்மளே தெரிஞ்சுக்கொள்கிறோம், நம்மளை பற்றி யாரோ என்ன பேசுகிறாங்கன்னு நினைக்கிறாங்க, பார்க்குற பார்வையிலே நம்ம என்ன பண்ணிவிடுவோம், கண்டுபிடிச்சிருவோம். அப்போ சீஷர் இடத்துல கேட்கும் பொழுது எப்படி மறைஞ்சு தான் கேட்டிருப்பாங்க. அது இயேசு அதை கேட்டு, பிணியாளிகளுக்கு வைத்தியம் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை, நீதிமான்களுக்கல்ல பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்றார். இன்னைக்கு எத்தனையோ பாவிகளை மனம் திரும்ப வந்திருக்கிறார், மனம் திரும்ப வந்திருக்கிறார். ஒரு பாடல் கூட ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். அது சிலுவை பாடல். அது அநேக வாலிப பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட்ட பாடல். தன் ஜீவனை தந்தே விட்டாரே தம்பியே உமக்காக, தன் ஜீவனை தந்தே விட்டாரே தம்பியே உமக்காக, நம்பிடுவாய் அவரையே நீ நம்பிடுவாய் அவரையே, நன்மைகள் நீ பெறவே. ரோமன் மன்னன் முன் நின்ன கர்த்தர் மதேவ தேவனே, சிலுவையை சுமந்திட்டாரே சிந்திப்பாயன் மகனே, சிலுவையை சுமந்திட்டாரே சிந்திப்பாயன் மகளே, பாவமெல்லாம் நீக்கிடவே, உன் பாவமெல்லாம் நீக்கிடவே சுமந்தாருமக்காக. ரோமன் மன்னன் முன் நின்ன கர்த்தர் மதேவ தேவனே. பிரியமானவர்களே, அவர் கைகளிலே, கால்களிலே, தன் தலைகளிலே, தன் சரீரத்திலே எதற்கு அடிபட்டார்? நீயும் நானும் அடிபட வேண்டியது. நம்மளை நீதிமானாக்க தான் வந்தாரே தவிர நீதிமானுக்காக வரவில்லை. பாவிகளுக்காக வந்தார், வியாதி உள்ளவர்களுக்காக வந்தார். அதை எங்கே போனால் பெற்றுக்கொள்ளலாம்? ஓய்வு நாளிலே உங்களுக்காக அந்த ஓய்வு நாளை உருவாக்கப்பட்டிருக்கிற அந்த ஓய்வு நாளிலே நீங்கள் தேடி போவீர்களானால் உங்களோட பிணிகள், தரித்திரங்கள், கஷ்டங்கள், வியாதிகள், மரணங்கள் எல்லாம் மறைந்து கலைந்து விடும். பிரியமானவர்களே, பெரிய காரியங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த ஓய்வு நாள் நமக்காக உருவாக்கப்பட்டதை அறிந்து கொள்ளுங்கள். இது எல்லாம் சகல ஜனங்களுக்கும் அறிவிக்கப்பட்டது, சகல ஜனங்களுக்காக உருவாக்கப்பட்டது. போவீர்களானால் மனம் திரும்புவீர்கள். அவர் எதற்கு வந்தார் என்று அறிந்து கொள்வீர்கள். உங்களோட வாழ்க்கை தரமே மாற்றி போடுவார். பிரியமானவர்களே, இந்த ஓய்வு நாள் என்பது எதற்காக வந்தது என்று, எதற்காக உருவாக்கப்பட்டது அறிந்திருப்பீர்கள் நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.